அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தர்காக்கள் சமுதாயத்தில் நுழைந்தது எப்படி? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னர் வேதம் கொடுக்கப்பட்ட சமுதாயத்தினர் நபிமார்களையும் நல்லவர்களையும் மதிக்கிறோம் என்று கூறிக்கொண்டு அவர்களின் அடக்கத்தலங்களில் தர்காக்கள் கட்டியதுதான் அவர்கள் இணை கற்பித்ததற்கு காரணம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக எச்சரித்ததை பார்த்தோம். தனது அடக்கத்தலத்தில் தர்கா கட்டக்கூடாது என்று அவர்கள் எச்சரித்ததையும் பார்த்தோம். தர்காக்கள் கட்டப்பட்டு இருந்தால் அதை இடிக்க வேண்டும் என்று கடுமையான நிலைப்பாட்டை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து இருந்ததையும் இதுவரை பார்த்தோம். அவர்கள் கடுமையாக எச்சரித்த ஒரு காரியம் எப்படி இந்த சமுதாயத்தில் புனிதமாக ஆக்கப்பட்டது என்று நாம் ஆச்சரியப்படலாம். ஆனால் இதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. திருக்குர்ஆன் போதனையையும் நபிநாயகத்தில் அறிவுரைகளையும் புறக்கணித்து முந்தைய வேதக்காரர்களின் வழியில் சென்றால் இப்படிதான் நடக்கும் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்துள்ளனர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மரத்தை கடந்து சென்றனர். அம்மரம் இணை கற்பிக்கும் மக்களுக்கு உரியது. தாத்து அன்வாத் என்று அழைக்கப்படும் அம்மரத்தில் இணை கற்பிப்பவர்கள் தமது ஆயுதங்களை தொங்க விடுவார்கள். இதை கண்ட சில நபித்தோழர்கள் அல்லாஹ்வின் தூதரை இவர்களுக்கு தாத்து அன்வாத்து எனும் புனித மரம் இருப்பது போல் எங்களுக்கும் புனித மரம் ஒன்றை ஏற்படுத்துங்கள் என்று கேட்டனர். அப்போது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் தூயவன், அவர்களுக்கு பல கடவுள்கள் இருப்பது போல் எங்களுக்கும் பல கடவுள்களை ஏற்படுத்துவீராக என்று மூசா நபியின் சமுதாயத்தினர் கேட்டது போல் இந்த கேள்வியும் அமைந்துள்ளது. எனது உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மேல் ஆணையாக உங்களுக்கு முன் சென்றோரில் வழிமுறைகளை நீங்கள் அப்படியே பின்பற்றுவீர்கள் என்று கூறினார்கள். திர்மிதி ரெண்டாயிரத்தி நூற்றி ஆறில் பதிவாகியுள்ளது. மூசா நபி அவர்களையும் அவர்களது சமுதாயத்தையும் கடலில் மூழ்காமல் இறைவன் காப்பாற்றி கரை சேர்த்தான். இதன் பின்னர் சிலைகளை வழிபடும் ஒரு கூட்டத்தினரை மூசா நபியின் சமுதாயத்தினர் கண்டார்கள். அப்போது மூசாவை, இவர்களுக்கு பல கடவுள்கள் இருப்பது போல் எங்களுக்கு பல கடவுள்களை ஏற்படுத்துவீராக என்று கேட்டனர். இதை ஏழாவது அத்தியாயத்தின் நூற்றி முப்பத்தெட்டாவது வசனத்தில் கூறுகிறது. அதை அதைதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு சுட்டி காட்டுகிறார்கள். அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது: உங்களுக்கு முன்னிருந்தவர்களின் வழிமுறைகளை நீங்கள் சான் சானாக முழமுழமாக பின்பற்றுவீர்கள். எந்த அளவிற்கென்றால் அவர்கள் ஓர் உடும்பின் பொந்துக்குள் நுழைந்தால் கூட நீங்கள் அவர்களை பின்பற்றி நுழைவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
நாங்கள் அல்லாஹின் தூதரே, யூதர்களையும் கிறிஸ்தவர்களையுமா நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள் என்று கேட்டோம். அதற்கு நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு யாரை என்று திருப்பி கேட்டார்கள். புகாரியில் பதிவாகியுள்ளது. இஸ்லாத்தின் நல்லவை அனைத்தும் இருக்கும்போது இஸ்லாம் அல்லாத மதங்களில் சடங்குகள் இஸ்லாத்திலும் இருக்க வேண்டும் என்று கருதும் மூடர்களும் இந்த சமுதாயத்தில் இருப்பார்கள் என்று இந்த ஹதீஸின் முன்னறிவிப்பு செய்கிறது. கந்தூரி விழாக்கள், பஞ்சா, சந்தனக்கூடு, மீலாது விழா, புத்தாண்டு கொண்டாடுதல், தாலி, பால் கிதாபு, இறந்தோருக்கு மூணாங்கத்தம், ஏழாங்கத்தம், நாற்பதாங்கத்தம் நாட்களில் சடங்குகள் செய்தல், மதக்குருமார்களின் காலில் விழுதல் போன்றவற்றை செய்பவர்கள் மூசா நபியிடம் பல கடவுள்களை கேட்ட இஸ்ரேல் வேலர்களுக்கு ஒப்பானவர்கள் என்பதை இதிலிருந்து அறிந்து கொள்ளலாம். தர்காக்கள் கட்டுவது யூதர்களின் வழிமுறை என அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு பிள்ளைக்கும் புரியும் விதத்தில் எடுத்துச் சொல்லிவிட்டார்கள். அந்த வழிமுறை ஆதாரபூர்வமாக நம்மை வந்து அடைந்துவிட்டது. இதன் பின்னரும் தர்காக்கள் கட்டினால் அல்லது அதை ஆதரித்தால் அல்லது தர்காக்களுக்கு சென்று அதை அங்கீகரித்தால் நாம் செல்வது நபி வழி அல்ல, யூதர்களின் வழியாகும். இதை உணர்ந்து தர்காக்களை புறக்கணித்து அதை நஞ்சென வெறுக்கும் நன்மக்களாக அல்லாஹு நம்மை ஆக்கி அருள்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.